என் நெற்றியை பக்தியோடு தொட்டதன் காரணமாக, நம்பிக்கையோடு தொட்டதன் காரணமாக நீ முகம் மலரும் நல்ல செய்தி இப்பொழுது சற்று நேரத்திலேயே உன்னை தேடி, உன் செவியை தேடி, உன் இல்லத்தை தேடி வந்திருக்கும். யாரும் உன்னை அழைக்கவில்லையே, யாரும் தேடவில்லையே, எதுவும் முன்னேறவில்லையே, இப்படி உன் வாழ்க்கை ஒருவித அமைதியோடு இருக்கின்றதா? ஆனால் இந்த அமைதி கூட வெறுமை அல்ல, பெரிய மாற்றத்திற்கு முன் வரக்கூடிய அந்த புனிதமான இடைவெளிதான். இயற்கையிலும் இந்த அமைதியை பார்க்கலாம். மழை பெய்வதற்கு முன் காற்று அமைதியாகிவிடும், சூரியன் உதயமாவதற்கு முன் இருள் அதிகமாக தோன்றும். அதுபோல மனித வாழ்க்கையிலும் மிக பெரிய மாற்றங்களுக்கு முன் அமைதி ஆழமாக இருக்கும். இறைவன் மனிதனை எப்பொழுதும் சத்தமாக மாற்றுவதில்லை, அவர் மெதுவாக ஆனால் உறுதியாக மாற்றுகிறார். இன்று உன் வாழ்க்கையில் பெரிய வெளிப்படையான மாற்றம் இல்லை என்பதற்காக உன் வாழ்க்கை நிறுத்தப்பட்டு விட்டது என்று நினைத்து கொள்ளாதே. உண்மையில் இன்று உன் வாழ்க்கை மிகவும் முக்கியமான கட்டத்தில் நகர்கிறது. வெளியில் எதுவும் தெரியவில்லை, உள்ளுக்குள் எல்லாம் மாற்றமடைந்து கொண்டிருக்கின்றது. மனிதன் எப்பொழுதும் வெளிப்படையான அடையாளங்களை மட்டுமே நம்புகிறான். வேலை கிடைத்தால்தான் ஆசீர்வாதம், பணம் வந்தால்தான் முன்னேற்றம், மக்கள் பாராட்டினால் தான் வெற்றி என்று நினைக்கின்றான். ஆனால் நான் பார்க்கும் அடையாளங்கள் வேறு. நீ எவ்வளவு பொறுமையாக இருக்கிறாய், எவ்வளவு நம்பிக்கையை பிடித்து கொண்டிருக்கின்றாய், எவ்வளவு வழியிலும் யாரையும் காயப்படுத்தாமல் இருக்கின்றாய், இவை அனைத்தும் கணக்கில் மிக பெரிய வெற்றிகள். இது ஒரு அழைப்பு. மனிதர்கள் இருக்கும் இடத்தில் மனிதன் மனிதனாகவே சிந்திப்பான். ஆனால் மனிதர்கள் விலகும் இடத்தில்தான் இறைவன் மனிதனோடு பேச ஆரம்பிக்கின்றார். அந்த உரையாடல் வார்த்தைகளில் இருக்காது, அது அனுபவமாக இருக்கும். சில நேரங்களில் கனவாக வரும், சில நேரங்களில் ஒரு அமைதியான எண்ணமாக வரும், சில நேரங்களில் இனிமேல் நான் இப்படிதான் இருக்க வேண்டும் என்ற உறுதியாக அது மாறியும் விடும். இன்று நீ உன் வாழ்க்கையை நினைத்து வருந்தினால் அந்த வருத்தத்திற்கும் ஒரு அர்த்தம் இருக்கின்றது. இறைவன் மனிதனை சிரிக்க வைத்து மட்டும் வளர்ப்பதில்லை, சிந்திக்க வைத்தும் வளர்க்கின்றான். சிந்தனை வந்த இடத்தில்தான் வாழ்க்கை ஆழமாகிறது. இன்று உன் வாழ்க்கை ஆழமாகிக் கொண்டிருக்கின்றது என்பதை இந்த அமைதி காட்டுகிறது. பலர் கேட்பார்கள், நான் நல்லவனாக இருக்கிறேன், நேர்மையாக இருக்கிறேன், பக்தியோடு இருக்கிறேன், அப்படி இருந்தும் ஏன் இப்படி? இந்த கேள்வி வரும் இடத்தில்தான் இறைவனின் வேலை தொடங்குகிறது. நல்லவனாக இருப்பது போதாது, வலிமையானவனாக மாற வேண்டும். வலிமை என்றால் கோபம் அல்ல, தாங்கும் திறன். இன்று உன் வாழ்க்கை உன்னை தாங்கும் மனிதனாக மாற்றிக்கொண்டிருக்கிறது. இறைவன் உடைக்க நினைத்திருந்தால் நீ ஏற்கனவே சிதறி இருப்பாய். ஆனால் நீ இன்னும் நிமிர்ந்து நிற்கின்றாய். அது உன்னுள் இருக்கும் ஒரு சக்தியின் அடையாளம். அந்த சக்தியை நீ இன்னும் முழுமையாக அறியவில்லை. அதை அறிய வைப்பதற்காக தான் இந்த அமைதி. இன்று நீ பிறரின் வாழ்க்கையை பார்த்து வருத்தப்படாதே. அவர்கள் பாதை வேறு, உன் பாதை வேறு. சிலர் சீக்கிரம் அடைகிறார்கள், ஆனால் சீக்கிரம் சோர்ந்து போகிறார்கள். சிலர் மெதுவாக நகர்கிறார்கள், ஆனால் அடைந்த இடத்தை எப்பொழுதும் இழப்பது இல்லை. இறைவன் உன்னை இரண்டாவது வகையில் வளர்க்கிறேன். இன்று நீ யாரிடமும் உன் வலியை சொல்ல முடியாமல் இருந்தால் அது கூட உனக்கு ஒரு பாதுகாப்பு தான். எல்லா வலியும் எல்லோரிடமும் சொல்ல வேண்டியதில்லை. சில வலிகள் இறைவனுக்கே உரியது. அவர் மட்டும்தான் அதை முழுமையாக புரிந்து கொள்வார். அதனால்தான் சில நேரங்களில் மனிதர்கள் புரியாமல் போகிறார்கள். ஆனால் இறைவன் ஒருபொழுதும் தவறாக புரிந்து கொள்வது இல்லை. இந்த அமைதியான காலத்தில் நீ ஒரு விஷயத்தை மட்டும்தான் செய்ய வேண்டும். உன்னை குறை சொல்லக்கூடாது. என்னால் முடியவில்லை, நான் தோல்வியாளன் என்ற வார்த்தைகளை உன் மனதுக்குள் கூட நீ வர அனுமதிக்க கூடாது. இன்று நீ நிற்கின்ற இந்த இடம் நாளை நீ உயர்ந்து நிற்கும் இடத்திற்கான அடித்தளம். இறுதியாக ஆழமான ஆக நீ மனதில் வைத்துக்கொள், இறைவன் உன்னை எப்பொழுதும் தண்டிக்கவில்லை, சோதிக்கவில்லை, ஒதுக்கிவிடவில்லை. ஆனால் இறைவன் உன்னை கவனித்துக் கொண்டு இருக்கின்றேன். இந்த கவனிப்பின் முடிவு ஒரு நாளில் உன் வாழ்க்கையை புரட்டி போடும். அன்று நீ நினைத்து கொள்வாய், இந்த அமைதி இல்லை என்றால் இந்த உயர்வு வந்திருக்காது. நன்றி முருகா, உன்னால் இது நடந்தது, உன்னால் மட்டும்தான் இது சாத்தியமாக்கப்பட்டது என் வாழ்க்கையில். கோடி நன்றி என்று ஆனந்த கண்ணீரோடு எனக்கு நன்றி சொல்வாய். அந்த நாள் இப்பொழுது வரும். நல்லது நடக்கும்.